Hi guys, நான் உங்கள் விஜய் சம்பத் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பர்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். யாருடா அந்த இம்பார்ட்டன்ட் பர்சன் அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது வந்து வேறு யாரும் கிடையாதுங்க, ஆர்ஜே காயு அப்படின்றவங்கள பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம்.
தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் என்னோட வணக்கம்.
ஆர்ஜே காயு அப்படின்னு சொன்னதுமே வந்து யோசிச்சிருப்பீங்க, யாரா அந்த ஆர்ஜே காயு, எந்த எஃப்எம்எல்ரா பேசுகிறாங்க, இது வரைக்கும் நம்ம அந்த ஒரு பேரை கேட்டதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல சந்தேகம் வரும். அவங்க இன்னும் வந்து ஆர்ஜேவெல்லாம் ஆகலைங்க. அவங்களுக்கு வந்து ஆர்ஜேவா ஆகணும் அப்படின்றது ஒரு பெரிய கனவாகவே இருக்குது.
மா, வெட்டியான கனவு இல்லம்மா, கெட்டியான கனவு.
அந்த கனவோடு வந்து அவங்க இப்போ வந்து Girls F M அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையில் சான்ஸ் மிஸ் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்ணுறியா? ஃபீல் பண்ணாதீங்க.
அவங்கள பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல எடுத்ததுமே அவங்களுக்கு ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. அந்த கனவை நோக்கி எப்படி போகணும் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியாமலே இருந்துச்சு. அப்போ வந்து எப்படியும் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வருது, நம்ம இதில் ஒரு ஃபீல்டுக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கிட்ட தான் கேட்போம். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் இவங்க கிட்ட தான் நம்ம கேட்போம். நான் வந்து ஆர்ஜே ஆகணும், அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்கிட்ட சஜஷன் கேட்பாங்க. அந்த மாதிரி இவங்களும் கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எல்லாருமே வந்து ஒரு சைடு வந்து சின்ன சின்ன மோட்டிவேஷனல் இருந்தாலும் பெரும்பாலும் இந்த மீடியா, ஆர்ஜே, விஜே இந்த மாதிரிலாம் நம்ம போனோம்னாலே டிஸ்என்கரேஜ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கம்பல்சரி இருக்குங்க.
மற்றவங்க ஆயிரம் சொல்லுவான், அதெல்லாம் காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன்னா
அந்த மாதிரி ஒரு விஷயம் இவங்களுக்கும் நடந்திருக்கு. என்ன வாய்ஸ் வந்துமா கிச்சு கிச்சுன்னு இருக்குது, குழந்த மாதிரி வாய்ஸ் இருக்குது, நீ எப்படி வந்து ஆர்ஜே ஆவ, அதுவும் யூடியூப் சேனல் வேறு ஆரம்பிக்கிறேன்னு சொல்கிற, நீ எப்படி பேசி வந்து யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபரெல்லாம் வர வைக்குவா, எப்படி ஃபாலோவர்ஸ் கொண்டு வருவா, உனக்கு அது வருமா அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து இவங்களை டிஸ்என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க என்ன யோசிச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, டிஸ்என்கரேஜ் எல்லாம் வந்து ஒரு பக்கம் தூக்கி தூர வச்சுட்டு, ஸோ நம்ம வாய்ஸை வந்து இவங்க மைனஸ்ன்னு சொல்லிட்டாங்க, ஸோ நம்மளுக்கு வராதுன்னு சொல்லிட்டாங்க, அப்போ நம்ம என்ன பண்ணணும், உடஞ்சி வீட்டில் உட்காராம ஒரு மூலையில் போயிட்டு தான் கண்டிப்பாக பெரும்பாலும் உட்காந்துருப்போம். அந்த மாதிரி இவங்க எதுவுமே பண்ணலை. இவங்க என்ன பண்ணாங்க, டக்குன்னு வந்து மோட்டிவேட் ஆகிட்டு, ஸோ ஓகே நம்ம வாய்ஸை இவங்க மைனஸ்ன்னு சொல்லிட்டாங்கல்ல, அதுவே வந்து நம்மளோட ப்ளஸ்ஸாக மாற்றுவோம், பாசிட்டிவாக கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு Girls F M அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எஃப்எம்மை ஸ்டார்ட் பண்ணாங்க. வெறும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டாங்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாதுங்க.
ஏன்னா இங்கே மனுஷனாக பிறந்தா எல்லாருமே ஒரு விஷயத்தை அனுபவப்பட்டு தான் கற்றுக்குறான்.
வீடியோஸ் மேலே வீடியோஸாக போட ஆரம்பித்தாங்க. அதுவும் வந்து இந்த மூவி பற்றி போடுறது, இந்த ரிவ்யூ போடுறது, ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி வீடியோலாம் கிடையாதுங்க.
மோட்டிவேஷன் பற்றி தாங்க நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம்.
இவங்க எங்கே வந்து டிஸ்என்கரேஜ்மெண்ட் ஆனாங்களோ அந்த ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுட்டு பல பேர் வந்து டிஸ்என்கரேஜ்மெண்ட் சில இடத்துல வந்து கஷ்டம் வந்து அப்படியே நின்றுட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து மோட்டிவேட் பண்ணுற மாதிரியான கண்டென்ட்ஸை கொடுக்க ஆரம்பித்தாங்க.
நீங்கள் தோத்தாதான் தெரியும் தோக்கக்கூடாது ஜெயிக்கணும் அப்படின்னு.
ஸோ எல்லாருமே வந்து மோட்டிவேட் பண்ணி அவங்களோட வாய்ஸ் வந்து மைனஸ்னு இதெல்லாம் மாற்றினாங்க. ஸோ வெறும் மோட்டிவேட் மட்டும்தான் பண்ணாங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாதுங்க. நம்ம சமுதாயத்துக்கு வந்து நல்ல கருத்துக்களை சொன்னாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா அப்பானா யார், ஃப்ரெண்டுனா யார், தங்கச்சினா யார்,
நம்ம பார்ட்னருக்கு நம்ம உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம தேவதையாக இருப்போம்.
ஒரு இடத்துல நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு தப்பு பண்ணிட்டா அதுலேருந்து எப்படி வெளியே வருது, நம்மளை யாராச்சும் வந்து இவன் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டா அதை நம்ம எப்படி வந்து கடந்து வரணும், இந்த மாதிரி வந்து வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களை வந்து அவங்க வாய்ஸ் மூலியமாகவும் கேர்ள்ஸ் எஃப்எம் மூலியமாகவும் பல பேருக்கு வந்து தெரிவிச்சுக்கிட்டு வந்தாங்க.
உங்களோட லைஃப்பை அனுபவிச்சு வாழ கற்றுக்கோங்க. லைஃப் உங்களோடது.
ஸோ இவ்வளோ பண்ணுறாங்களே, இவங்களால வந்து இன்னுமே ஆர்ஜே ஆக முடியலையா, ஸோ அப்போ அவங்க வந்து எப்படி டிஸ்என்கரேஜ்மெண்ட்டெல்லாம் தாண்டி வந்திருப்பாங்க அப்படின்னு நீங்கள் எல்லாருமே யோசிக்கலாம். அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்குது. ஆனால் அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவங்க வீடியோ போடுவாங்க கேர்ள்ஸ் எஃப்எம்மில். ஸோ அது நிறைய வியூஸ் போகணும் அப்படின்ட்டாலாம் பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. ஒன் மில்லியன் போகணும், தௌசண்ட் போகணும், டூ தௌசண்ட் போகணும், இந்த மாதிரி அவங்களோட ஆசையெல்லாம் பெருசாக கிடையாது. போட்டு ஒரு வீடியோ வந்து பத்து வியூஸ் பண்ணால் போதுங்க. அந்த பத்து வியூஸ்லேயும் வந்து அஞ்சு பேர் கமெண்ட் பண்ணாலே வந்து அவங்க ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. அந்த அஞ்சு பேரில் யாராவது ரெண்டு பேர் வந்து உங்கள் வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது, நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயத்தெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே போதும், அவங்களுக்கு வந்து அந்த ரெண்டு மெசேஜே வந்து ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு மெசேஜுக்கும் எப்பயுமே ரிப்ளை பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே சமயம் அவங்களோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் வந்து கேட்பாங்க, எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுங்கக்கா, நம்ம சைல்டுஹுட் மெமரிஸ் வந்து ஏதாச்சும் ஒரு வீடியோ போடுங்க, அந்த மாதிரி கேட்டாலும் சைல்டுஹுட் மெமரிஸும் போட்டுட்டு
இந்த ஸ்க்ரீனில் இருக்கிற பிக்சரை பார்த்ததும் யாருக்கெல்லாம் உங்களோட சைல்ட்ஹுட் மெமரிஸ் ஞாபகம் வருது?
பேரை வந்து என்கரேஜ் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளோட பழைய நினைவுகளெல்லாம் வந்து கண் முன்னாடி கொண்டு வரும் அவங்களோட வாய்ஸு. அந்த மாதிரி ஒரு வாய்ஸை வந்து அவங்க கீப் அப் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து யாரெல்லாம் டிஸ்என்கரேஜ் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி வந்து இப்போ அவங்க ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா உங்களோட வாய்ஸ் தான் மைனஸ்ன்னு சொன்னாங்க பாருங்கள். இப்போ வந்து அந்த ஒரு வாய்ஸை வச்சு இப்போ வந்து டூ கே சப்ஸ்கிரைபரை வந்து கேர்ள்ஸ் எஃப்எம் மூலிமா வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. அதுவும் வந்து வெறும் ஃபேஸ் மூலிமா இல்லைங்க, ஃபேஸே அவங்க போட கணும். ஒரு ஃபேஸ் இருக்கிற வீடியோவும் அவங்க சேனல் இருக்காது, முழுக்க முழுக்க வாய்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது ஒரு விஷயமே போதும் அவங்க ஒரு ஆர்ஜே ஆகிறதுக்கு நல்ல ஒரு தகுதி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான எஃப்எம்மில் வந்து ஃபேஸ் காமிச்சு பேசுகிறதே இருக்காது, வெறும் வாய்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை வந்து இவங்களுக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அவங்களோட சேனல் பேர் கூட பாருங்கள், கேர்ள்ஸ் எஃப்எம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க.
நீ ஏழையாக இருந்து ஒரு உண்மையை சொல்லும்போது அதை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
இது கண்டிப்பாக வந்து கேர்ள்ஸுக்கு மட்டும் மோட்டிவேட்டாக இருக்காது, பல பசங்களுக்கும் சரி, பல பெரிய ஆளுங்களுக்கும் சரி, யாரெல்லாம் வந்து சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறீங்களோ, ஒரு விஷயத்த வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ, எங்கெல்லாம் வந்து தோழ்ந்து போயிட்டு உட்காடுறீங்களோ அப்போல்லாம் வந்து இவங்களோட மோட்டிவேஷனல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மோட்டிவேட் அடைவீங்க.
நமக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தையும் நம்ம சாதிச்சே ஆகுன்ற வெறி இருந்தால் நமக்கு மோட்டிவேஷனே தேவையில்லைங்க.
இவங்க சேனலை வந்து இது வரைக்கும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்ணீங்களோ அவங்களுக்கு நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ வீடியோவை பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸ், நீங்கள் இவங்களோட சக்ஸஸை பற்றி என்ன நினைக்கிறீங்க? டூ கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணியிருக்காங்க, இன்னும் மேலும் மேலும் அவங்க வந்து சப்ஸ்கிரைபரை ரீச் பண்ணணும், ஃபாலோவர்ஸ் கிடைக்கணும், அவங்களோட ஆசை ஆர்ஜே ஆகணுன்றது கண்டிப்பாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவங்களுக்கு விஷ் பண்ணி விடுங்க. மறக்காமல் கேர்ள்ஸ் எஃப்எம்மை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.